இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், தமிழகத்தில் எந்த காலத்திலும் தலித்துக்கள் முதல்வராக முடியாது, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் யாரும் தமிழகத்தில் முதல்வராக முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்று வேதனையோடு விரக்தியோடு குறிப்பிட்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அவர் வேதனையோடு குறிப்பிட்டாரா, விரக்தியோடு குறிப்பிட்டாரா, அல்லது இப்படி பேசினாலாவது திமுகவில் அடுத்து வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் சில அதிகமான சீட்டுகளை பெற முடியும் என்பதற்காக பேசினாரா என்பது திருமாவளவனுக்கே வெளிச்சம். ஆனால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏன் முதலமைச்சராகவில்லை? அது சம்பந்தமாக அன்புமணி போட்ட திட்டம் என்னானது? திருமாவளவனுடைய இந்த அறிவிப்பால் திமுக அதிர்ச்சி அடைந்திருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்குவோம் என்று முதல் முதலில் தமிழகத்தில் அறிவித்ததே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா தான். பட்டியல் சமூகத்தை சார்ந்த தலித் எழில்மலையை முதல் முதலில் மத்திய அமைச்சராக்கியதும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதற்கு முன்பு திமுக யாரையும் மத்திய அமைச்சராக்கவில்லை, அண்ணா திமுக ஆக்கவில்லை. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அமைச்சரவையிலேயே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு அதிகாரமிக்க அமைச்சர் பொறுப்பை வழங்கியதில்லை. காமராஜர் காலத்தில் மட்டும்தான் கக்கனுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு திமுக அண்ணா திமுக ஆட்சிகளில் வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்கள்தான் சமூக நீதியை பற்றி, அச்சமூக நீதியை காப்பாற்றுவதாக அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவும் அண்ணா திமுகவும். நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் கடந்த காலங்களில் புரட்சியாளர் பழனி பாபா மற்றும் இளைய பெருமாள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த சேப்பன் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி, இப்படி பல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் வைத்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்க வேண்டும், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் ஆட்சி அதிகாரத்திற்கு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று பலமுறை போராடினார். அப்பொழுது டாக்டர் ஐயாவுடன் இருந்த திருமாவளவன், பட்டியல் சமூகத்திற்காக போராடுகின்ற தலைவர் ஐயாவுடன் இருந்த இதே திருமாவளவன் அதற்கு பிறகு திராவிட கட்சிகளுடைய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகி இன்றைக்கு திமுகவை தோள் மேல் தூக்கி வைத்து சுமந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்காமல் என்ன செய்ய போகிறார் என்று இவர் யோசிக்க வேண்டாமா? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஏன் முதலமைச்சர் ஆகவில்லை என்று இப்பொழுதாவது திருமாவளவன் யோசிக்கிறாரா? திராவிட கட்சிகளுக்கு வால் பிடித்துக் கொண்டு அறிவாலயத்தின் அடிமை ஏஜெண்டாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராகவில்லை, இனியும் முதலமைச்சராக முடியாது என்று இவர் பகிரங்கமாக பேசுவதன் அர்த்தம் என்ன? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை சோர்வடைய செய்வது. தொடர்ந்து திமுகவிற்கே ஓட்டு போடுங்கள் அல்லது திராவிட கட்சிகளை ஆள வையுங்கள் என்று திராவிட கட்சிகளின் இன்னொரு குரலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறார். அதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக போராடுகின்ற தலைவர்கள் போராடுகின்ற இயக்கங்களை விட்டுவிட்டு பட்டியல் சமூகத்தை திராவிட கட்சிகள் பக்கம் திசை மாற்றியவர்கள், திசை திருப்பியவர்கள், அந்த தலைவர்களெல்லாம் பட்டியல் சமூகம் இன்னும் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. பட்டியல் சமூகம் அவர்களுக்காக போராடுபவர்களை கண்டுகொள்ளாமல், அவர்களுக்காக வீதியிலே இறங்கி நின்றவர்களை பற்றி கண்டுகொள்ளாமல், பட்டியல் சமூகம் தன்னுடைய அரசியல் பொருளாதார விடுதலை பற்றி கவலைப்படாமல், பட்டியல் சமூகத்தின் அரசியல் பொருளாதார விடுதலைக்காக போராடுகின்ற இயக்கங்கள் எது, போராடுகின்ற தலைவர்கள் எது என்பதை பற்றி அறியாமல் தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்குகின்ற முயற்சி தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குகின்ற தோல்வி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காகவே, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் விரக்தி அடைய வேண்டும் என்பதற்காகவே திருமாவளவன் இப்படி ஒரு பேச்சை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் தெல்ல தெளிவாக பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டின் ஆகப்பெரும் சமூகம் வன்னியர் சமூகமும் பட்டியல் சமூகமும் தான். இந்த சமூகங்கள் இணைந்தால் நிச்சயமாக பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்க முடியும். பட்டியல் சமூகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுத்தால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நிச்சயம் தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்க முடியும். இந்தியாவின் மிக பெரும் மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாயாவதி முதலமைச்சராக இருக்க முடிந்தது. அதைவிட சிறிய மாநிலமான தமிழ்நாட்டில் ஏன் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக முடியாது என்று சிந்திக்க வேண்டியது பட்டியல் சமூகம்தான். அதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்ற டாக்டர் ஐயா அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தன்னுடைய அறிக்கைகளில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றைக்கு தமிழகத்தில் முதலமைச்சராகிறார்களோ அன்றுதான் சமூக நீதி முழுமையடைந்தது, அன்றுதான் சமூக நீதி வெற்றியடைந்தது என்று பொருள் என்று டாக்டர் ஐயா ஒருவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். இந்த ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுபவர்கள், பட்டியல் சமூகத்திற்கு அரசியல் பொருளாதார விடுதலை பற்றி வாயிலேயே பேசுபவர்கள், அது கலப்பு திருமணங்கள் ஜாதியை ஒழிக்கும் என்று பேசுகின்றவர்கள் இந்த சுபவீரபாண்டியன், வீரமணி மற்றும் திருமுருகன் காந்தி போன்றவர்கள் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை எப்படி முதலமைச்சராக்குவது என்பதை பற்றி யாரும் பேசவில்லை. இன்னொரு பக்கம் திருமாவளவனே என்ன செய்கிறார்? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவது, பட்டியல் சமூகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான அரசியல் பயணத்தை அவர் நடத்தவில்லை. மாறாக நாடக காதல் ஒன்றை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் திருமாவளவன். கலப்பு திருமணம் ஜாதியை ஒழித்துவிடும், கலப்பு திருமணம் இருந்தால் ஜாதி இல்லாமல் போய்விடும், ஆனால் கலப்பு திருமணம் நடந்தால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தோர் முதலமைச்சராக்க முடியும் என்று எங்காவது திருமாவளவன் பேசியிருக்கிறாரா? முடியாது. அவருக்கு தெரியும். அப்படி சொன்னால் மக்கள் நம்ப மாட்டார்கள். அப்பொழுது திருமாவளவனை மக்கள் நிராகரிப்பார்கள். ஆகவேதான் திருமாவளவன் நாடக காதலை தூக்கி தலைமேல் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் சமீபத்தில் வெளிவந்த கவுண்டம்பாளையம் என்ற ஒரு திரைப்படத்திற்கு எதிராகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களின் அரசியல் பொருளாதார விடுதலை, அவர்களுக்கான அதிகாரம் இவற்றை பெறுவதை பற்றி ஊடகங்களிலே கூட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களே பேசுவதில்லை. பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஏன் முதலமைச்சராக கூடாது என்ற கேள்வி யாரும் எழுப்புவதில்லை. ஆனால் பட்டியல் சமூகத்திற்கு சம்பந்தம் இல்லாமல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக வேண்டும் என்று பேசுகிறார். அதற்காக நாங்கள் தயார் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட தலைவரை வேண்டும் என்று ஜாதி வெறி பிடித்தவர் என்று இதே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வசைபாடுகிறார்கள். அவரை பற்றி வேண்டும் என்று இல்லாத பொல்லாத கருத்துக்களை எல்லாம் ஊடகங்களிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவற்றை பற்றி என்றைக்காவது திருமாவளவன் கவலைப்பட்டிருக்கிறாரா? இல்லை. அவருக்கு அறிவாலயத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டு, திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஏதோ சில எம்பி சீட்டுகள், எம்எல்ஏ சீட்டுகள் கிடைத்தால் போதும், அவரும் அவரை சார்ந்தவர்களும் பலமாக இருந்தால் போதும், பட்டியல் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரம் வந்தால் என்ன, வராமல் நாசமாக போனால் என்ன என்று திருமாவளவன் முடிவு செய்து விட்டார். ஆனாலும் வேறு வழி இல்லாமல் இவர் தன்னை பட்டியல் சமூகத்தின் தலைவராக காட்டிக் கொள்வதற்காக தமிழகத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்று பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக பேசுவதாக நாடகமாடி கொண்டிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.